பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம். இப்போது சென்ற குரட்பாவிலே நாம் திருவருளை உணராது இருத்தல் என்பதை பார்த்தோம். இப்பொழுது 38வது குரட்பாவை அருளது நிலையிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
குறள் 38. திருவருளை உணராமல் தாமே முதல்வர் எனல். வெள்ளத்துள் நாவற்றி எங்கும் விடிந்து இருளாம் கள்ளத் தலைவர் கடன். பொருள்: எங்கும் நிறைந்துள்ள திருவருள் இடத்திலேதான் எல்லா உயிர்களும் உள்ளன. ஆயினும் பொய்த் தலைவராகிய அந்த உயிர்கள் திருவருளால் வரும் பேரின்பத்தை நுகராமல் துன்புறுகின்றன. உயிர்களது இந்த நிலை நல்ல நீர் பெருக்கிலே நின்று கொண்டு ஒருவன் நீர் வேட்கையால் நாவறண்டு நிற்பதை போன்றது ஆகும். இதற்கு இன்னொரு உவமையும் கூறலாம். பொழுது விடிந்து பின்னும் அதனை உணராமல் இருள் வயப்பட்டு உறங்கி கிடப்பதை போன்றது திருவருளை உணராத நிலை என்று கூறலாம்.
அதாவது வெள்ளத்துள் நாவற்றி எங்கும் விடிந்து இருளாம் கள்ளத்தலைவர் கடன். அதாவது அது பாருங்க, அர்த்தம் சொல்ல, எங்கும் நிறைந்துள்ள திருவருளிடத்திலே தான் எல்லா உயிர்களும் உள்ளன.
படிக்கலாம்.
இது எதுக்கு இயல்பா புரியுதுங்களா இல்லையா? அப்பட்ட திருவருள் இடத்திலே தான் எல்லா உயிர்களும் இருக்கின்றது. ஆயினும் பொய்த்தலைவராகிய அந்த உயிர்கள் திருவருளால் வரும் பேரின்பத்தை நுகராமல் துன்புறுகின்றது. திருவருளை உணராமல் துன்பம் வருகின்றதுக்கான காரணம் என்னன்னா, எல்லாம் நம்மளால் நாமே காரணம், நாமே அதற்கு தலைவன், நாம் தான் அதுக்கு அனைத்துக்கு செய்கிறோம் அப்படின்ற எண்ணத்துக்கு தான் நமக்கு என்ன வருதுன்னு சொன்னாங்க, துன்பம் வருது. துன்பத்திற்கு காரணம் அதுதான். அதான் சொல்றாரு பாருங்க. அதோட சொற்பொருள்.
சொற்பொருள்: கள்ளத் தலைவர் எச்செயலிலும் தமக்கு சுதந்திரம் சிறிதும் இல்லாது இருக்கவும் எல்லாவற்றிற்கும் தாமே முதல்வர் என கூறி கொள்ளும் பொய்த் தலைவராகிய உயிர்கள். கடன் ஆள் திருவருளை மறந்து செய்யும் செயலால். வெள்ளத்துள் நாவற்றி நல்ல நீர் பெருக்கில் நின்று கொண்டு இருந்தும் நீர் வேட்கையால் நாவறண்டு துன்புறுவது போன்ற நிலையே உளதாகும். மேலும் எங்கும் விடிந்து இருளாம். பொழுது விடிந்த பின்னும் பகலவனது ஒளியை உணராது இருள் வயப்பட்டு உறங்கி கிடப்பதை போன்ற நிலையே உளதாகும். நிறைந்த இன்பத்துள் நின்றும் அதனை நுகரமாட்டாது துன்புறும் நிலையே உயிர்களுக்கு உண்டாயிற்று என்பது கருத்து. விளக்கம்:
அதான் நிறைந்த இன்பத்தில் நின்றும் அதனை நுகர மாட்டாது துன்புறும் நிலையே உயிர்களுக்கு உண்டாயிற்று என்பது கருத்து.
விளக்கம்: கள்ளத்தலைவர். ஒன்றுக்கும் பற்றாது எளிய உயிர்கள் நாமெல்லாம். ஆயினும் நம்மை பற்றி எப்படியெல்லாம் எண்ணிக்கொள்கிறோம். இந்த உலகத்தையே நாம் தான் தாங்கி நிற்கிறோம் என்பதாகவும் நமக்கு இணையாக வேறொருவர் இல்லை என்பதாகவும் எண்ணி இருமாக்கின்றோம். பிறரை விட தம்மை மிகுதியாக கருதி கொள்ளுதலும் எச்செயலுக்கும் தம்மையே தலைவராக கொள்ளுதலும் ஆகிய இவையெல்லாம் ஆணவ மலத் தொடர்பினால் விளைவனவாகும்.
ம் ம் ம்
எச்செயலும் இறைவன் செயலாய் இருக்க அதனை உணராது யாதொரு செயற்கும் தம்மையே தலைவராக கொள்ளும் உலகவரின் நிலையை என்னென்பது? அப்படிப்பட்டவர்கள் பட்டங்கள் பெறுவதில் ஆசை உள்ளவர்களாய் இருப்பார்கள் அல்லவா? ஆதலால் அவர்களுக்கு ஒரு பட்டம் வழங்குகிறார் ஆசிரியர் உமாபதி சிவம். கள்ளத்தலைவர் என்பதே அப்பட்டம். எவ்வளவு பொருத்தமான பட்டம்! இறைவனது தலைமையை கவர்ந்து தமதாக்கிக் கொள்ள முனையும் மடமை கருதி அவரை கள்ளத்தலைவர் என்றார். ஒருவர் அடுத்தடுத்து முயற்சி செய்தாலும் அவர் மேற்கொண்ட செயல் முடியாமல் போதலை காண்கிறோம். ஒரு பொருளை பெற நினைத்து ஒரு செயலில் ஈடுபட்டால் அப்பொருள் கிடைக்காமல் போகிறது. ஒரு பொருளை நினையாதிருக்கும் பொழுது அப்பொருள் தானே வந்து கிடைக்கிறது. இதையெல்லாம் கருதியே உயிர்களுடைய கருத்தின்படி ஒன்றும் நடவாது என்றும் எல்லாம் ஈசன் செயல் என்றும் பெரியோர் கூறினர்.
ம்
எனவே எல்லாம் திருவருள் செயலாய் இருக்க அதனை உணராமல் இச்செயலை நானே செய்து முடித்தேன் எனவும் இது எனது சாதனை எனவும் இதனை செய்வதற்கு என்னை விட்டால் வேறு யார் இருக்கிறார்கள் எனவும் கருதி கொண்டு அச்செயல்களுக்கு தம்மையே தலைவராக கொள்பவரே கள்ளத்தலைவர் ஆவார்.
ம். அதுக்கு ஒரு பட்டம் கொடுக்குறாரு பாருங்க. தாமே அனைத்தும் செய்கின்றவருக்கு கள்ளத்தலைவர் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுக்குறாரு.
உவமைகள். வெள்ளத்துள் நாவற்றுதல். இந்த உவமை மாணிக்க வாசகர் தமது நிலையை குறித்து பயன்படுத்தியதாகும்.
ம்
நீத்தல் விண்ணப்பம் செய்யுள் 14. இறைவனது அருளில் தோய பெற்றும் பொறி புலன்களால் வரும் துன்பத்தில் இருந்து நீங்க முடியவில்லையே என்று தமது ஆற்றாமையை இவ்வுவமை மூலம் அவர் வெளிப்படுத்தியுள்ளார்.
ம்
இவ்வுவமையை இங்கு உயிர்களின் நிலைக்கு பொதுமைப்படுத்தி கூறியுள்ளார் உமாபதி சிவம்.
ம்
உயிர்கள் திருவருளோடு கலந்து உள்ளன.
ம்
இது வெள்ளத்துள் நிற்பதை போன்றது.
ஆமாம்.
ஆயின் அவ்வுயிர்கள் திருவருளால் வரும் பேரின்பத்தை அனுபவியாமல் துன்புறுகின்றன. இது வெள்ள நீரை பருகாமல் நாவறண்டு நிற்பதை போன்றது. விடிந்தும் இருளாம். இனி இரண்டாவது உவமை எங்கும் விடிந்து இருளாம் என்பது உமாபதி சிவம் முதல் உவமையை திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பம் என்ற பகுதியிலிருந்து எடுத்து அமைத்து கொண்டார் என அறிந்தோம்.
ம்
நீத்தல் விண்ணப்பத்தை அடுத்து இருப்பது திருவெம்பாவை என்ற பகுதி. வெம்பாவை என்ற பகுதி திருவெம்பாவையின் வரும் பெண்களின் உரையாடலிலிருந்து இந்த இரண்டாவது உவமையை அமைத்து கொண்டாரோ என்று எண்ண வேண்டியுள்ளது.
ம். விடிந்து மிருளாம்.
அதை சொல்றாருல, அதை இப்போ பெண்கள்லாம் எழுந்துக்க மாட்டாங்க. மாணிக்கவாச பெருமான் தன்னை பெண்ணாக உருவகப்படுத்தி அற்புதமாக பாடியிருப்பாரு திருவெம்பாவை. ஆதியும் மந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதேவலருதியோ மண் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய். பெண்ணே, அப்படிப்பட்ட வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தார் அன்னே என்னும் இதே என் தோழி பரிசேலோர் எம்பாவை அப்படின்னு சொல்லு. அப்புறம் அந்த பதிக்கிற சொல்ல அப்புறம் விழுந்தும் இருளாம். இப்போ அந்த விழுந்து பல பல பாருங்க, சூரியன் வந்து 10 மணிக்கு தான் எழுந்துக்கிறது. நீங்களே சீக்கிரம் எழுந்துட்டீங்களே. ஆமாம், சொல்கிறோமா இல்லையா? ஆமாம். இப்போ பெண்கள்லாம் அந்த காலத்தில் எழுந்து 4 மணிக்கு 5. இப்போ இருக்கிற பெண்கள் வந்து கோலம்னு ஒன்று போடணுமா அப்படின்னு. ஆமாம், எதுக்கு ஐயா அதெல்லாம் போட்டுக்கின்னு சும்மா ஏதோ போடமா சாப்பிட்டோமா படுத்தோமா, கோலம்லாம் எதுக்கு இதெல்லாம் அந்த காலம் அப்படின்ட்டு. ஆமாம், எல்லாம் ஆண்களுக்கு சமம் அப்படின்ற உரிமையாக்கிட்டு. பாருங்க, ஃபஸ்ட்டு சொன்னார் வெள்ளத்துள் நா வற்றுதல். வெள்ளத்துள் நா வற்றுதல் என்பது நீராகிய திருவருள் இருந்தும் கூட அதை பருக மாட்டாது இருத்தல். வெள்ளத்துள் நாவற்றி ஆங்கு உன் கருணை கடலின் உள்ளம்.
கடலில்
அதான் இது சொல்ற, வெள்ளத்தில் நாவற்றி ஆங்கு உன் கருணை கடலின் உள்ளம். அப்படிப்பட்ட இருக்குங்களேன் விடுதி கண்டாய் விடையேன் அப்படின்னு அதை நீத்தல் விண்ணப்பத்தை சொல்வார். வெள்ளத்துள் நாவற்றி ஆங்கு உன் கருணை கடலின் உள்ளம். ஒரு வெள்ளம் இருக்குது, அதை நான் வச்சு இருக்கிறது யாரோட குற்றம்? நம்ம குற்றம் தான். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் பாருங்க, இந்த உலகத்திலே இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் காரணம் பிராரப்தம் பாதியாக இருக்குது, ஆகாமியம் பாதி இருக்குது. காரணம் நம்ம மனோன்ற ஒன்றை ஆஃப் பண்ணி வச்சுட்டோன்னு சொன்னால்
அப்ப வந்து
இந்த உலக வாழ்க்கையில் ஆகாமியமே ஒன்று உருவாகாது. ஆனால் இதோட சூட்சமும் பெரிய சூட்சமம். இதை தெரிஞ்சுக்கலாம், வியாக்கியானமாக பேசலாம், ஆனால் அதை நிறுத்த தான் முடியாது. ஏன்? மனம் அடங்கிட்டுதுன்னா எல்லாம் முடிஞ்சிடுச்சு. மனம் அடங்கிறதுக்கு தான் இவ்வளவும் எவ்வளோ வழிபாடு, புத்தக படித்தல்.
எல்லாருக்கும்
இப்போ இவ்வளோ நேரம் கூட ஏன் சத்சங்கத்துக்கு வைக்கிறோம்? கொஞ்ச நேரமாச்சு மனம் ஒடுங்கி சிவத்தை நினைங்களா?
சிவத்தலைவர்.
எவ்வளோ எண்ணங்கள் வருது ஒரு நிமிடத்தில்.
ஐயோ சிவாய நம கோடி நம.
ஒரு நிமிடத்தில் ஒரு 1 2 எண்ணங்கள் கிடையாது. சொல்றாரு, ஒரு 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 நிமிடத்திற்கு மன அலை சுழற்சி 40 விதத்தில் அதிகமாக ஒரு நிமிடத்தில் 40 எண்ணங்கள் வருமா.
ஆனா ஒண்ணும் நடக்காது.
ஆனால் அந்த எண்ணங்கள் அனைத்துமே தேவையற்ற எண்ணங்கள் தான். அதை பாதி பார்த்தீங்கன்னா 40ல 20 கடந்த காலமும் 20 எதிர்காலமும் வந்துட்டு இருக்கும்.
ஆமா. 20
எதிர்காலம் கடந்த காலம் இதை ஒட்டி இந்த எண்ணங்களை ஒட்டி தான் நம்மளுக்கு என்ன அமையுதுன்னு சொன்னால் நிகழ்காலத்தில் நம்ம இருக்கோம். இப்போது யுவனேஷ் ஐயா எதுக்குன்னா ஐயாவோட கேரக்டர் என்ன, நான் இத்தனி நாள் கடந்து வந்தேன் பாருங்க, இதுதான் என்னை ப்ரொஜெக்ட் பண்ணுது, இதுதான் யுவனேஷ். அப்போ இதை ஒட்டி, இதை அடி ஒட்டி அடி ஒட்டி தானே உன் கேரக்டர் காட்டுது. அப்போ அந்த எண்ணங்கள் எவ்வளோ எண்ணங்கள் வருது. இப்போ இந்த எண்ணங்கள் எல்லாம் சிவமாம் தன்மையை பெறணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ பயிற்சி எடுக்க வேண்டியது பாருங்க. ஆமாவா இல்லைங்களா? அப்போ அந்தந்த ஒரு பயிற்சிகளும் தான் நம்ம பல மனப்பயிற்சி, பல உடல் பயிற்சி, பலெல்லாம் செய்து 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 தான் அந்த மனம் அடையுது. அப்போது மனம் என்னைக்கு தெளிவடையுது? எல்லாம் திருவருளால் தான் நடக்குது. அதை ஏற்றுக்கொள்ள நம்ம மனம் என்னவா இல்லைங்கன்னு சொன்னால் தயாராக இல்லை.
இல்லை.
அதை விடிந்து இருளாம்.
திருவெம்பாவையில் எழுப்ப வந்த பெண்கள் மிக்க தூக்கம் உடையவளாய் தன்னை மறந்து படுக்கையில் கிடக்கும் ஒருத்தியை பார்த்து இன்னும் விடியவில்லையோ என்று கேட்கிறார்கள். படுக்கையில் கிடந்தவளுக்கோ எழுவதற்கு மனமில்லை. ஆனால் அதை எப்படி சொல்வது? அதனால் அவர்களை பார்த்து வரவேண்டிய அத்தனை பெண்களும் வந்து விட்டார்களா என்று கேட்கிறாள். வரவில்லை என்றால் அதுவரையில் தூங்கலாமே என்று ஆசை அவளுக்கு. உறங்கி கிடத்தல் என்பது ஆணவமல இருளில் வசப்பட்டிருத்தலை குறிக்கும். உறக்கம் நீங்கி எழுதல் என்பது மலப்பிணிப்பில் இருந்து விடுபட்டு பக்குவம் பெறுதலை குறிக்கும். நீராடுதல் என்பது திருவருளில் தோய்ந்து இன்புறுதலை குறிக்கும். எனவே விடிந்த பின்னும் உறங்கி கிடக்கின்ற அப்பெண்ணின் நிலை திருவருளில் தோய்ந்தவருக்கு விருப்பமின்றி ஆணவ இருளில் வசப்பட்டு கிடக்கும் உயிர்களின் நிலையை குறிப்பிடுவதாக கொள்ளலாம். திருவெம்பாவையில் வரும் அப்பெண்ணின் நிலையை நினைந்தே நம் ஆசிரியர் உமாபதி சிவம் பக்குவமில்லாத உயிர்களின் நிலையை சுட்டு எங்கும் விடிந்து இருளாம் என்றார் போலும்.
அவ்வளோதான் அந்த பொருள். அதாவது எனவே விடிந்த பின்னும் உறங்கி கிடக்கின்ற பெண்ணின் நிலையை, அதான் இதில் வேற ஒரு மைய கருத்து என்னன்னா, திருவருள் தான் அனைத்திற்கும் காரணம் என்று உணராமல் அதற்கு தாமே தலைவன் என்கின்றதை நாம் நினைத்துக் கொள்கின்றோம். அதுதான் கள்ள தலைவர் அப்படின்ற பட்டத்தை நம்மளுக்கு தருகின்றார். அதுக்கு 2 உவமைகளை சொல்கின்றார். திருவருளில் இருப்பினும் கூட அதை பயன்படுத்தாமல் இருப்பதற்கு 2 உவமையை காட்டுகிறார். ஒன்று பார்த்தோம் சொன்னா, வெள்ளத்திலே இருந்து நாவற்றி இருத்தலும் தூக்கத்துமாகிய அஞ்ஞான இருளிலே இருப்பதும்.
வெள்ள
ஒன்று அஞ்ஞான இருளில் இருத்தல், மற்றொன்று அந்த ஆற்றல் நம்மிடம் இருந்தும் அதை பயன்படுத்தி கொள்ளாமல் இருத்தல். ஒன்று பயன்படுத்தி கொள்ளாமல் இருத்தல், ஒன்று அறியாமையில் இருத்தல். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம திருவாசகத்தை வைத்து சொல்கிறது. அந்த குரட்பாவை படித்து நிறைவு செய்யும். படி படி. திருவருளை
திருவருளை உணராமல் தாமே முதல்வர் எனல் வெள்ளத்துள் நாவற்று எங்கும் விடிந்து இருளாம் கள்ளத் தலைவர் கடன். பொருள்: எங்கும் நிறைந்துள்ள திருவருள் இடத்திலேதான் எல்லா உயிர்களும் உள்ளன. ஆயினும் பொய்த் தலைவராகிய அந்த உயிர்கள் திருவருளால் வரும் பேரின்பத்தை நுகராமல் துன்புறுகின்றன. உயிர்களது இந்த நிலை நல்ல நீர் பெருக்கிலே நின்று கொண்டு ஒருவன் நீர் வேட்கையால் நாவறண்டு நிற்பதை போன்றது ஆகும். இதற்கு இன்னொரு உவமையும் கூறலாம். பொழுது விடிந்த பின்னும் அதனை உணராமல் இருள் வயப்பட்டு உறங்கிக் கிடப்பதை போன்றது திருவருளை உணராத நிலை என்று கூறலாம்.
ம்.